1500க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் வெள்ளை நிற உடையணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 18ஆம் தேதி முதல் செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்வதற்காக நமது செய்தியாளர் சந்தோஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சந்தோஷ். ஐந்தாவது நாளாக செவிலியர்களின் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்ன? அதற்கு அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் என்ன? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க சந்தோஷ்.
வணக்கம் திவ்யா. கடந்த 18ஆம் தேதி முதல் தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் தொகுப்பூதிய செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று 5ஆம் நாளை தொட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களது போராட்டம் என்பது அவர்களது கோரிக்கையான பணி நிரந்தரத்தை தமிழக அரசு உறுதி செய்யும் வகையில் நாங்கள் இங்கிருந்து களைய மாட்டோம் என்று உறுதிப்பட தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சி என்பதனை பார்க்க முடியும். 18ஆம் தேதி சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சிவானந்த சாலையில் தொடங்கிய போராட்டமானது கிளாம்பாக்கம் மற்றும் அருகே இருக்கக்கூடிய அந்த ஊரப்பாக்கம் மண்டபத்தில் தொடர்ந்து தற்போது கூடுவாஞ்சேரியில் மூன்றாவது தினமாக இன்று ஒரே இடத்தில் போராட்டத்தில் மேற்கொண்டு வருகின்றனர். பணி நிரந்தரம் எங்களுக்கு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்திதான் இந்த 1500க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணி நிரந்தரம் செய்வதற்கான காலி பணியிடங்கள் இல்லை என்று அரசு தரப்பில் தெரிவித்திருந்தாலும் எங்களுக்கான பற்றாக்குறை பல மருத்துவமனைகள் உள்ளதாகவும் அதே போல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் GH உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகளிலும் போதுமான செவிலியர்கள் இல்லை என்ற பற்றாக்குறை இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக 8 மணி நேரம் என்ற சுழற்சி முறையில் 3 சுழற்சி முறையில் தினசரி வேலை பார்க்கக்கூடிய அவர்கள் பால் பற்றாக்குறை காரணமாக பணிச்சுமை அதிகமாக ஏற்படுவதாக அவர்கள் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். அதனால் அரசு ஒரு புறம் பணி நிரந்தரம் செய்வதற்கான காலி பணியிடங்கள் இல்லை என்ற கூறு அவர்களது கருத்து என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். 2 தினங்களுக்கு முன்பாக தமிழக அரசினுடைய சார்பில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் அந்த போராட்ட குழுவினர் பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருந்தனர். அந்த பேச்சுவார்த்தை என்பது உடன்படாத நிலையில் தற்போது 5வது நாளாக கூடுவாஞ்சேரியில் இருக்கக்கூடிய மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தற்போது வெண்மை உடை அணிந்து பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த செவிலியர்கள் 1000க்கும் 500க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்களது ஒற்றை கோரிக்கையான பணி நிரந்தரம் செய்யப்படுகின்ற வரையில் நாங்கள் தற்போது இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம் என்றும் போராட்டத்தை வலுப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்பதிலும் உறுதியாக இருக்கின்றனர். தற்போது 5வது நாளாக செவிலியர்கள் தங்களுடைய போராட்டத்தினை தொடர்ந்து நடத்திப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
Madurai மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.